Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் மூன்று இறைவார்த்தை நான்கு மற்றும் ஆறு. ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். மனிதர் அனைவரும் கடவுளருளும் மீட்பை காண்பர். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அந்த காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை கண்மணி போல காத்து கழுகு போல சுமந்தீரே, அதற்காய் நன்றி அப்பா. நாங்கள் சென்ற இடமெல்லாம் எங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொடுத்த தேவனுக்கு நன்றி ஆண்டவரே. இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறப்பா, உம்மை ஆராதிக்கிறப்பா. வானத்தை பூமியை உடையவரே உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். வானத்து நட்சத்திரங்களைப் போல என் சந்ததி இருக்க செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். நீ நல்ல முதிர் வயதிலும் அடக்கம் பண்ணப்படுவாய் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். என்னை காண்கிற தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். நீ சமாதானத்தோட உன் பிதாக்களிடத்திலே சேருவாய் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய கண்களில் கிருபை கிடைக்க செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். சதாகாலமுள்ள தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். ஸ்தோத்தரிக்கிறப்பா, ஸ்துதிக்கிற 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 தகப்பனே, என்று கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. ஆண்டவருக்காய் வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். மனிதர் அனைவரும் கடவுளருள மீட்பை காண்பார் என்று ஆண்டவரே லூக்கா நற்செய்தியில நீ அற்புதமாய் கொடுத்திருக்கிறீங்கப்பா. உமக்கு வழியை நாங்கள் பா ஆண்டவருக்குரிய வழியை நாங்கள் ஆயத்தமாய் எங்கள் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி நாளில் வைக்கக்கூடிய இந்த கிருபை வல்லமை தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. நம்ம ஆண்டவரோடு பயணிக்கும் போதுதான் கடவுள் தரும் மீட்பை நம்மால் பார்க்க முடியும் என்று இந்த இறை வார்த்தையில் அற்புதமாக கொடுத்திருக்கிறீங்க தகப்பனே. ஆம் ராஜாவே, நீரே உண்மையுள்ள தேவன், உத்தமமான தேவன். நீ எக்காலத்திற்கும் தேவனா இருக்கிறீங்கப்பா. சமீபத்திற்கு மாத்திரமல்ல, தூரத்திற்கும் நான் தான் தேவன் சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் ராஜாவே, உம்முடைய வழியில் நாங்கள் நடக்க நீர் எங்களை வழிநடத்துங்க தகப்பனே. அன்று அன்று மீன் பிடித்து கொண்டிருந்த உம்முடைய சீடர்களை மனிதர்களை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று சொல்லி அவர்களை உன் பின்னே அழைத்து வந்தீரே ஆண்டவரே. அவர்களை செய்கின்ற வேலைகள் எல்லாவற்றையும் அப்படியே விட்டு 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 உன் பின்னே ஓடி வந்தார்களே தகப்பனே. அதுபோல இந்த நாளில் கூட ஆண்டவரே, நாங்கள் செய்கிற வேலைகளை விட்டு விட்டு உன் பின் வருவதற்கு எங்களை நீங்கள் பெயர் சொல்லி அழைக்கப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். நான் உன்னை மனிதர்களை பிடிப்பவராக்குவேன் என்று சொல்றீங்கப்பா. அதுபோல இந்த நாளில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே ஆத்துமாவை ஆயத்தப்படுத்த அப்பா உம்முடைய வார்த்தைகளை அந்த உள்ளத்துல பதிய வைக்க எங்கள் ஒவ்வொருவரையும் நீ அழைக்க போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே.
நீர் உண்மை உள்ளவர் என்று நாங்கள் இந்த நாளை கூட உணர்கிற தகப்பனே, இந்த இரவு பொழுதுமே நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே நோய் நாளும் பலவிதமான துன்பத்தில் இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரை தொடுங்கப்பா. உடைய ஆணி பாய்ந்த கரங்களினால தொட்டு நீர் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. விடுகின்ற காலை பொழுது நல்ல ஒரு நல்ல செய்தி அவர்களுக்கு கிடைக்க நீர்தாமே அருள் புரிய வேண்டுமாய் கெஞ்சி கொண்டாடுகிறோம். வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமேன்.